தர்மபுரம் ஆதீன போலி வீடியோ விவகாரத்தில் ஆதீன நிர்வாகத்தினரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரம் மும்பையில் கைது என்று தகவல் மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது தலைமை ஆதீனமாக உள்ள மாசிலாமணி தேசிய ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி சிலர் போலியாக வீடியோ தயாரித்து மிரட்டல் விடுத்து வந்தனர் இது தொடர்பாக தருமபுர ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி என்பவர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் புகாரின் அடிப்படையில் ஆடுதுறை வினோத் வயது முப்பத்தி இரண்டு திருவெண்காடு விக்னேஷ் வயது முப்பத்தி மூன்று செம்பனார்கோவில் தனியார் கல்வி நிறுவனங்களின் தாளர் குடியரசு வயது முப்பத்தி ஒன்பது தஞ்சை மாவட்ட திருவிடை மருதூர் தாலுகார் நேக்குப்பை கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் வயது இருபத்தி எட்டு ஆகியோரை கைது செய்த போலீசார் இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி இருபத்தி மூன்று முன்னூத்தி ஏழு முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஐநூத்தி ஆறில் ரெண்டு நூத்தி இருபது பி ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர் பின்னர் கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும் நீதிமன்ற உத்தரவின் பெயரில் சிறையில் அடைத்தனர் மேலும் வழக்கு தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் திமுக ஒன்றிய செயலாளர் திருக்கடையூர் விஜயகுமார் ஆதீனம் உதவியாளர் செந்தில் செய்யூர் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் திருச்சியைச் சேர்ந்த போட்டோகிராபர் பிரபாகரன் ஆகிய ஐந்து பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை வலைவீசி தேடி வந்த நிலையில் புகார் அளித்த விருத்தகிரி திருக்கடையூர் விஜயகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்றும் ஆதீனத்தின் பிரச்சனைக்கு சமரசம் செய்த திருக்கடையூர் விஜயகுமார் அறிவுறுத்தலின் பேரிலேயே புகார் அளித்ததால் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விருத்தகிரி மனு அளித்துள்ளார் இதுபோன்று ஆதீனத்தின் உதவியாளர் செந்தில் மீது இந்த வழக்கு தொடர்பாக எந்த சம்பந்தமும் இல்லை என மனு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது இதற்கிடையே தற்பொழுது சிறையில் உள்ளவர்கள் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரத்தை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர் இந்நிலையில் இன்று மும்பையில் அகோரத்தை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன அவர் வெளிநாடு தப்பி ஓட முயற்சி செய்துள்ளாரா என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகின்றது நைட் நல்லா இருக்கும் நீங்க போட் opener ifiers iyorsun jouer, fun, I have. Nadiya will be Yeswel, I am, Trustee. tama easy guys, I have to be a local number, but I hope you do come and get in the business, less likely, cheap weight, iPad shelf. Morris plus Woche back in China. சொல்லப்படாய் துருத்தியாய் திருந்தடி மறக்குமாறு இழாது இம்மண்ணின் மேல் பிறக்குமாறு காட்டினாய் இனிப்படும் உடம்பை விட்டு இறக்குமாறு காட்டினாய் அருக்கன் பாதம் வணங்குவர் அந்தியுள்